மகாபாரதமும் மகாபாரத கிளை கதைகளும் இன்று வரை நாம் அறிந்ததே. ஆனால் இதுவரை யாரும் அறியாத மகாபாரத கிளை கதைகளுள் ஒன்றான அபிமன்யு வத்சலா அவர்களின் காதல் கதையைத்தான் நாம இன்று பார்க்க போறோம். வணக்கம் and welcome to top ten stories. நான் உங்கள் யமுனாகிரி. பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது துவாரகையில் சுபத்திரைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அவர்தான் அர்ஜுனனின் புதல்வன் அபிமன்யு. சுபத்திரையின் மகன் அபிமன்யு துவாரகையில் கல்வி பயின்றும் போர்க்கலைகளை கற்றும் வளர்ந்து வந்தான். அதே காலகட்டத்தில் கர்ப்பம் தரித்திருந்த பலராமரின் மனைவி ரேவதி பிரசவத்தில் ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். அவளின் பெயரே வத்சலா என்பதாகும். சிறு வயதிலேயே சுபத்திரையின் மகன் அபிமன்யுவிற்கும் பலராமரின் மகள் வஸ்தலாவிற்கும் மணம் முடிப்பதென பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. சிறுவயதில் அபிமன்யுவும் வஸ்தலாவும் விளையாடிய பருவத்திலேயே அபிமன்யுவின் வில்லாற்றலை கண்டு அனைவரும் பிரமித்தனர். பின்பு பாண்டவர்களின் வனவாசம் முடிந்து அனைவரும் திரும்புவதாக கேள்வியுற்ற சுபத்திரை மற்றும் அபிமன்யு அங்கிருந்து இந்திரபிரஸ்தம் செல்வதற்கு ஆயத்தமானார்கள். இப்படி சிறு வயதிலேயே வஸ்தலாவும் அபிமன்யுவும் பிரிந்து விடுகிறார்கள். அப்போது இந்திரபிரஸ்தம் சுதந்திரத்தை அடையவில்லை. அதனால கிருஷ்ணர் இந்திரபிரஸ்தத்தின் ராஜசூய யாகத்திற்காக அழைக்கப்பட்டிருந்தார். யாகத்தை நிறுத்த துரியனால் தூண்டிவிடப்பட்ட சிசுபாலனை கொன்று யாகத்தையும் நல்லபடியே நடத்தி முடிக்கிறார் கிருஷ்ணர். பின்பு மீண்டும் தர்மர் தந்தனுப்பிய பரிசு பொருட்களுடன் துவாரகைக்கு திரும்புகிறார் கிருஷ்ணர். துவாரகை வந்தடைந்த கிருஷ்ணர் தமையனான பலராமரை பார்த்து, தமையனே, இது தமக்காக சக்கரவர்த்தியான பாண்டுவின் புதல்வன் யுதிஷ்டர் கொடுத்து அனுப்பியது அப்படின்னு சொன்ன கிருஷ்ணர் அந்த பரிசு பொருளை திறந்து காட்டுறாரு பலராமருக்கு. இது என்னவென்று தெரியாமல் நின்ற பலராமருக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, அண்ணா, இது சக்தி பீடம். மூன்று லோகங்களில் உள்ள எவராயினும் இந்த சக்தி பீடத்தின் மீது ஏறி நின்று பொய் உரைத்தலாகாது. அவரின் ஆழ் மனதில் உள்ள உண்மைகள் எதுவாயினும் அது அவர் வாயினாலே வெளிப்பட்டுவிடும். இந்த சக்தி பீடத்தில் நிற்பவர் நினைத்தது, நினைப்பது, நினைக்கப் போவது என அனைத்தையும் இந்த சக்தி பீடம் காட்டி கொடுத்துவிடும். கிருஷ்ணர் இப்படி சொல்லி முடிக்க அவர்களின் தம்பியான சாத்தகி அதனோட புகழ சொல்றாரு. அது அரிச்சந்திரனின் உண்மையை கண்டும் அதன் உயர்வை கண்டும் மகிழ்ந்த விஸ்வாமித்திரர் இந்த சக்தி பீடத்தை திருஷ்டித்து ஹரிச்சந்திரனுக்கு கொடுத்ததா ஒரு வரலாறு இருக்கு. இதை பெற்றிருந்த சக்கரவர்த்தி யுதிஷ்டர் இதை தங்களுக்கு பரிசாக கொடுத்து அனுப்பினார் அப்படின்னு சொல்றாரு சாத்தகி.
இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட பலராமர் மற்றும் அவர் மனைவி ரேவதி அதை எடுத்து சாத்தகியிடம் கொடுத்து பூஜை அறையில் இதை பத்திரமாக வைக்கும்படி கொடுத்து அனுப்புறாங்க. அதன் பிறகு வஸ்தலாவிற்கு வந்த பரிசு பொருளை அனைவரும் பார்க்க அது ஒரு பெட்டகம். இது என்ன என்று ரேவதி கேட்க கிருஷ்ணர் பலராமரின் தம்பியான சாத்தகி கூறுகிறார், இதன் பெயர் பிரியதர்ஷினி. இந்த பெட்டகத்தை எவர் திறந்து பார்க்கிறாரோ அவரின் ஆழ்மனதில் உள்ள பிரியமானவற்றை இந்த பெட்டகம் காட்டும் அப்படின்னு சொல்றார். அதன்படி அதை வஸ்தலா திறந்து பார்க்கிறா, அதுல அபிமன்யு தெரிகிறாரு. இதை கண்டு பரவசம் அடைந்த ரேவதி என்ன ஆச்சரியம் என்ன ஆச்சரியம் அப்படின்னு ஆர்ப்பரிக்கிறாங்க. அதை கண்ட பலராமர், ஆர்வத்துடன் இருப்பது நீதான், நீ முதலில் திறந்து பார் அப்படிங்கிறார். அதன்படி ரேவதி அந்த பெட்டகத்தை திறக்க அந்த பெட்டகத்தில் பொன்னும் பொன் ஆபரணங்களும் பொன் நாணயங்கள் விலை உயர்ந்த வஸ்திரங்கள் என தங்க குவியலே தென்படுகிறது. இதை கண்ட அனைவரும் கிருஷ்ணர் உட்பட அண்ணியான ரேவதியை பொன் நகைகள் மீது இவ்வளவு ஆசையா அப்படின்னு கேலி செய்து சிரிக்கிறாங்க. இது என் ஆசை இல்லை, என் பக்கத்தில் நிற்கும் ருக்மணியின் எண்ணங்கள் இதில் பிரதிபலிக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்துடுறாங்க. பின் அதை பலராமர் திறந்து பார்க்கிறாரு. அதில் துரியனின் பின்பம் தோன்றுகிறது. துரியன் பலராமரின் காலில் விழுந்து வணங்குவதை போல் தோற்றம் தென்படவே அதை பலராமரும், ஆம், எனக்கு பிரியமான சீடன் துரியோதனனே அப்படின்னு ஆமோதிக்கிறாரு. அதன் பிறகு ரேவதி பலராமர் வற்புறுத்த கிருஷ்ணரும் அந்த பெட்டகத்தை திறக்கிறாரு. திறக்கிறதுக்கு முன்னாடியே அனைவரிடத்திலையும் ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. நான் அனைவரிடத்திலும் அன்பு கொண்டவன், என் மீது அன்பும் வெறுப்பும் எவர் கொண்டவர் என்று எனக்கு தெரியாது, அதனால் இதில் எவர் தெரிந்தாலும் யாரும் அதிர்ச்சி அடையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டகத்தை திறக்கிறாரு. திறந்து பார்த்தா அதுல சகுனியோட உருவம் தெரியுது. சூது விளையாட்டில் விளையாடப்படும் சோழிகளை கையில் ஏந்தியபடி சகுனியின் உருவப்படத்தை அதில் கண்ட கிருஷ்ணருக்கு பாண்டவர்களுக்கும் அவர்களின் பத்தினியான திரௌபதிக்கும் நடக்கவிருக்கும் அநியாயம் கண்ணிற்கு தெரிகிறது. ஆனால் அங்கிருந்த வேறு எவருக்கும் இதன் அர்த்தம் புரியவில்லை, கிருஷ்ணரை தவிர. பாண்டவர்களின் இந்திரபிரஸ்தத்தில் அஸ்திரங்கள் பறிக்கப்பட்டதை தனக்கு நேர்ந்த அவமானமாக கருதின துரியோதனன் தீக்குளிக்க முற்படுறாரு. இதை கண்ட திருதராஷ்டிரன் கலங்கி போக அவர் ஒப்புதலோடையே பாண்டவர்களை சூது விளையாடுறதுக்கு அஸ்தினாபுரத்துக்கு அழைப்பு விடுக்க சம்மதம் வாங்குறாங்க. அதன்படி அங்கு வந்த பாண்டவர்கள், இந்த சூது விளையாட்டானது எனது மைத்துனனான கிருஷ்ணருக்கு பிடிக்காத ஒன்று, எனில் அவர் இங்கு வரவே கூடாது, இது அவருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு மனதால வேண்டிக்கிறாரு தர்மர். இதனால கிருஷ்ணரோட கை கால் எல்லாம் கட்டப்பட்ட நிலைமை ஆயிடுது. அனர்த்தத்தை அறிந்திருந்தும் கிருஷ்ணரால ஒண்ணுமே பண்ண முடியல. கடைசி நேரத்தில் கிருஷ்ணருடைய நாமத்தை கூறி பாஞ்சாலி வேண்ட பாஞ்சாலியின் மானம் காக்கப்படுகிறது. இதை தன் ஞான திருஷ்டியால் துவாரகையில் இருந்தே அறிந்த கிருஷ்ணர் மனம் கலங்கி ஒரு நிமிடம் அப்படியே உறைந்து நிற்க அவர் அண்ணனான பலராமர் வந்து கேட்கிறார், கிருஷ்ணா உனக்கு என்னானது, ஏன் இப்படி உறைந்து நிற்கிறாய் அப்படின்ட்டு. உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, பாண்டவர்கள் சூது விளையாட்டால் வஞ்சிக்கப்பட்டு மீண்டும் வனவாசம் செல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். பலராமர் ஒரு முன்கோபி, முன்னும் பின்னும் ஆலோசிக்காமல் திடீரென்று முடிவு எடுப்பவர். அத்தோடு முகஸ்துதிக்கு அடிமைப்பட்டவர். இப்படி இருக்க துரியனின் செயலை கேள்விப்பட்ட பலராமர் துரியனை வந்து கேட்கறதுக்காக வேண்டி அஸ்தினாபுரம் கிளம்பி போறாரு. பலராமரின் வருகையை அறிந்த சகுனி ஒரு திட்டம் போடுறாரு. அது என்னவென்றால், தர்மம் அறிந்த மகாமந்திரி விதுரர், சேனாதிபதி பீஷ்மர், குரு துரோணாச்சாரியார் அனைவரும் இருக்கும் சபையில் அநியாயம் எப்படி நிகழும்? பாண்டவர்களின் அனுமதி பெற்றே சூதாட்டம் தொடங்கியது. சூதாட்டத்தின் விளைவானது பாண்டவர்கள் தோல்வியுற்றது. அதன்படி அடிமையானவர்களை துரியோதனன் அவன் வேலைக்கு பணித்தான். இதில் தவறு ஒன்றுமில்லையே அப்படின்னு கேட்கிறார் சகுனி. எனினும் தங்கள் மனம் புண்பட்டிருந்தால் பாண்டவர்களிடமிருந்து பெற்ற ஆஸ்தியையும் அந்தஸ்தையும் தங்கள் காலடியில் சமர்ப்பிக்கிறேன், அதை தாங்களே பாண்டவர்களிடம் தந்துவிடுங்கள் அப்படின்னு பணிவோடு சொல்றாரு துரியோதனன். இதை கேட்ட பலராமர் முகஸ்துதிக்கு மயங்கினவர் இல்லையா, சொல்றாரு, வேண்டாம் வேண்டாம், சூது விளையாட்டில் தோற்றவர் அவரே. நீ செய்தது தவறு என நினைத்தால் அவர்கள் செய்ததையும் தவறு என தான் நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கையில துரியனின் மகன் லட்சுமணன் அங்கு வந்து பலராமரை வணங்கி காலில் விழுகிறான். அதை கண்ட பலராமர், என்ன பணிவு என்ன பணிவு, உன்னை போலவே துரியோதனா அப்படின்னு பாராட்டுறாரு. எழுந்து நின்ற லட்சுமணன் எதுவும் பேசாமல் நின்றதால் ஏன் எதுவும் பேசாமல் நிற்கிறாய் என்று பலராமர் கேட்டதற்கு சகுனி, துரியனுக்கு பிறகு இந்த அஸ்தினாபுரத்தை ஆளப்போகும் லட்சுமணனுக்கு நீண்ட நாட்களாகவே ஒரு கோரிக்கை ஒன்று உள்ளது, அது என்னவென்றால் அப்படின்னு இழுக்கிறாரு. அதை கேட்ட பலராமர், என்ன வேண்டுதல் கூறுங்கள் அப்படின்னு சொல்ல, உடனே சகுனி, துரியன் மகன் லட்சுமணனுக்கு உங்கள் புதல்வி வஸ்தலாவை திருமணம் செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. துரியனின் பரிபாலனத்தையும் அவரின் ஆஸ்தியையும் பார்த்து பலராமர் ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு சரி என ஒப்புக்கொள்கிறார். பின்னர் மீண்டும் அங்கிருந்து புறப்பட்டு துவாரகை வந்தடைகிறார் பலராமர். இவை அனைத்தும் வனவாசம் முடித்து பாண்டவர்கள் திரும்புகையில் போர் நடைபெறாமல் இருக்கவும், அப்படி நடைபெற்றால் பலராமரும் கிருஷ்ணரும் அவருடைய சேனைகளும் தன் தரப்பில் நிற்க வேண்டும் என்பது சகுனியின் எண்ணம். பின்னர் சூது விளையாட்டினால் கையகப்படுத்தப்பட்ட இந்திரபிரஸ்தத்தை துரியன் கைப்பற்றினார். அங்கிருந்து சுபத்திரை மற்றும் அபிமன்யு இருவரும் துவாரகை நோக்கி புறப்பட்டனர். துவாரகை சென்ற சுபத்திரைக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அது என்னன்னா, சிறுவயதில் நிச்சயிக்கப்பட்ட அபிமன்யு வஸ்தலா அவர்களின் திருமணம் உடைக்கப்பட்டு இப்போ வஸ்தலாவோட திருமணம் துரியனின் மகன் லட்சுமணனோட நடக்க போறதை தெரிஞ்சு வருத்தப்படுறாங்க. இதை கேள்வியுற்று நியாயம் கேட்ட சுபத்திரைக்கு அவமானமே மிஞ்சியது. அதனால் கிருஷ்ணர், உனது கேள்விக்கு செவிசாய்க்க இங்க எவரும் இல்லை, அதனால் நீ இப்போது வனத்திற்கு சென்று விடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதனால் அபிமன்யும் சுபத்திரையும் அங்கிருந்து வனத்துக்கு புறப்படுறாங்க. அப்ப அந்த ரதத்தை செலுத்தும் சாரதி கிட்ட கிருஷ்ணர் ரகசியமாக அபிமன்யுவையும் சுபத்ராவையும் கடோத்கஜனுடைய ஆசிரமத்துல விட்டுடும்படி சொல்றாரு. அதன்படி அந்த சாரதியும் கடோத்கஜனுடைய ஆசிரமத்தை நோக்கி அந்த ரதத்தை செலுத்துறாரு. கடோத்கஜன் ஒரு ராட்சச குலத்தை சேர்ந்தவன். ராட்சச குலத்தை சேர்ந்தவன் ஆனாலும் இரக்கமும் கருணையும் கொண்டவன். பாண்டவர்களில் ஒருவரான பீமசேனனுக்கு பிறந்தவன் இந்த கடோத்கஜன். ராட்சசர்களின் கூடாரத்தை நோக்கி செல்லும் அபிமன்யு உண்மை நிலை அறியாததுனால வழியில் தென்பட்ட ஒரு ராட்சசரை அம்பு எய்தி கொன்னுடுறாரு. இதை கேள்விப்பட்ட கடோத்கஜன் அபிமன்யு தன் சகோதரன் என தெரியாம ரெண்டு பேருக்கும் போர் வருது. ஒருவருக்கு ஒருவர் சலிக்காம இருவரும் போர் புரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ இரவு நேரம் வருகவே ராட்சசர்களின் சக்தியானது இரண்டு மடங்கு பெருகும். அப்போது கடோத்கஜனால் வீசப்பட்ட ஒரு கதாயுதம் அபிமன்யுவை தாக்க அவன் கீழே விழுகிறான். இதை கண்ட சுபத்திரை அபிமன்யு அபிமன்யு என அலறுகிறாள்.
இதை கேட்ட கடோத்கஜன் வந்திருப்பவர் மாதா சுபத்திரை எனவும் உடன் இருப்பவன் தமையனான அபிமன்யு எனவும் உணர்ந்து கொள்கிறார் கடோத்கஜன். அதன் பிறகு அபிமன்யுவின் காயத்திற்கு மருந்தளித்து இருவரையும் தனது கூடாரத்திற்கு அழைத்து செல்கிறார். ரதத்தை செலுத்தி வந்த சாரதி கடோத்கஜனிடம் தன்னை இங்கு அனுப்பியது கிருஷ்ணர் எனவும் தன்னை கடோத்கஜன் உடனே சந்திக்க வேண்டும் எனவும் செய்தி அனுப்பியுள்ளார் அப்படின்னு சொல்றார். இதன் பிறகு மாயாவியான கடோத்கஜன் என்னென்ன செய்தார், அபிமன்யுவையும் வஸ்தலாவையும் எப்படி சேர்த்து வைத்தார் என அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.